ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா விதித்த பொருளாதார தடைகளுக்கு பின்னர் ஐரோப்பிய தலைவர்களிடம் புதிய உதவியை கோரும் வகையில் உக்ரைன் அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இன்று பிரித்தானியாவிற்கு சென்றுள்ளார். இன்று லண்டனில் நிற்கும் அவர் பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் இணைந்து ஏனைய தலைவர்களுடன் மெய்நிகர் வழி கூட்டத்தில் பங்கேற்பார்.
ரஷ்யா மீதான அழுத்தத்தை அதிகரித்து அமெரிக்காவின் தீர்க்கமான உக்ரைனிய ஆதரவை கட்டியெழுப்பும் வகையில் இந்த கூட்டம் இடம்பெறுகின்றது. பிரித்தானியாவின் ஸ்ட்ரோம் ஷடோ ஏவுகணைகளால் அண்மையில் ரஷ்ய ரசாயன ஆலையின் மீது நடத்தப்பட்ட வெற்றிகரமான தாக்குதலுக்கு பின்னர் உக்ரைனுக்கு அதிக நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்குவது பலனளிக்கும் என கருதப்படும் நிலையில் இந்த கூட்டம் நடத்தப்படுகின்றது. அமெரிக்க அரசு தலைவர் டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்களுக்கு எதிராக தடைகளை அறிவித்த நகர்வு புட்டினை பேச்சுவார்த்தைக்கு அழுத்தம் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்றைய லண்டன் சந்திப்புகள் நடத்தப்படுகின்றன. இந்த கூட்டத்தில் உக்ரைனுக்கு நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்குமாறு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஏனைய நாடுகளின் தலைவர்களை வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உக்ரைனுக்கு கூடுதலாக நூற்று நாற்பது வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் வழங்கப்படும் என பிரித்தானிய பிரதமர் அறிவிப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.